பிள்ளையார் சிலை உடைப்பு வழக்கில் ஈவெராமசாமியின் மண்டையில் கொட்டிய உச்சநீதி மன்றம். அதனை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். ஈவெராமசாமி அடிமைகளுக்கு தமிழில் பிடித்த வார்த்தை புழுகுவது என சொன்னால் மிகையில்லை. புழுகி புழுகி பொய்யான வரலாற்றை எழுதும் வரலாற்று மோசடி பேர்வழிகளாக தி க பேர்வழிகள் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு ஈவெராமசாமி பிள்ளையார் சிலை உடைப்பு விஷயத்தில் அயோக்கிய சிகாமணிகளான கொத்தடிமைகள் என்ன புழுகி இருக்கிறார்கள் என பார்ப்போம். பிள்ளையார், பெரியார், சங்பரிவார் என்கிற தலைப்பில் வந்த கட்டுரையில் வழக்குரைஞர் பூவை புலிகேசி என்கிற நபர் பெரியார் பிள்ளையாரை உடைத்தது குறித்து வீரபத்திரன் செட்டியார் என்பவர் திருச்சி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அவ்வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. அது மேல் முறையீடு செய்யப்பட்டு உச்சநீதிமன்றத்திலும் நீதிபதிகள் சின்ஹா, புவனேஸ்வர் அமர்வில் ஆகஸ்ட் இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு அன்று பெரியார் குற்றவாளி அல்ல என்று கூறி வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது என்பதாக எழுதியிருந்தார். வக்கீல் என சொல்லிக் கொள்கிற பூவை புலிகேசி பிள்ளையார் சிலை உடைப்பில் உச்சநீதிமன்றம் என்ன கூறியது என்பதை முழுமையாக கூறியிருந்தால் ஈவெராமசாமி குற்றவாளி அல்ல என்று கூறி வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதா அல்லது வேறு காரணத்தால் வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டதா என விளங்கும். எப்படிப்பட்டவனும் விடுதலையில் எழுதினால் பொய்யும் புழுகும் புரட்டுமாக எழுத இயல்பாக வந்துவிடும் போலும். பன்றியோடு சேர்ந்த நாயும் மலம் தின்னும் என்பது போல. பொய்யாக எழுதி பெயர் வாங்க நினைப்பவன் தான் விடுதலைக்கு லாயக்கானவன். உண்மையை மட்டுமே எழுத வேண்டும் என நினைப்பவன் விடுதலையை தூர வைக்க வைக்க வேண்டும், இல்லையேல் அவனறிவு வன்புணர்வுக்கு ஆளாகிவிடும். சரி, வக்கீல் புலிகேசி பிள்ளையார் சிலை உடைப்பு விவகாரத்தில் ஈவெராமசாமி குறித்து புழுகியதன் உண்மைத்தன்மையை பார்ப்போம். பிள்ளையார் சிலை உடைப்பு விஷயத்தில் சென்னை உயர்நீதிமன்றம் ஈவெராமசாமிக்கு சாதகமாகவே தீர்ப்பு வழங்கியது. நாம் தி க காரனை போல் பொய்யுரைக்கக்கூடிய ஆசாமி இல்லையே. உள்ளது உள்ளபடி கூறுவோம். அந்த வழக்கில் நிலையை ஒவ்வொன்றாய் வரிசையாம் பார்ப்போம். எஸ்.
வீரபத்ரன் செட்டியார் என்பவர் இந்து மதத்திற்கு எதிராக பேசியும் எழுதியும் வருவதாக ராமசாமி நாயக்கர் மற்ற மூன்று நபர்கள் மீது ஜூன் ஐந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று அன்று புகார் கொடுத்தார். அதுமட்டுமல்லாது மே இருபத்தேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று அன்று திருச்சி டவுன்ஹாலில் பிள்ளையார் சிலையை உடைப்பதாக சொல்லியிருப்பதால் சைவப்பிரிவைச் சேர்ந்த இந்து சமூகத்தினரது மனங்களில் பீதி, வருத்தம் மற்றும் உணர்ச்சிகள் கிளம்பியுள்ளன. அதுமட்டுமல்லாது அன்று மாலை ஐந்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் அளவில் டவுன்ஹால் மைதானத்தில் ஒரு விக்கிரத்தை உடைத்து அவதூறாக பேசியும் உள்ளார் என்று புகாரில் சொல்லப்பட்டது. இவ்வாறு பேசியது இந்திய குற்றவியல் சட்டத்தின் பிரிவுகள் இருநூற்று தொன்னூற்றைந்து மற்றும் இருநூற்று தொன்னூற்றைந்து ஆ கீழ் மத உணர்வுகளை புண்படும் வகையில் உள்ளது என்று சொல்லப்பட்டது. மாஜிஸ்திரேட் சர்க்கிள் இன்ஸ்பெக்டரை குற்றவியல் நடத்தை விதி பிரிவு இருநூற்று இரண்டு அன் கீழ் விசாரிக்க ஆணையிட்டார். ஜூன் இருபத்தாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று அன்று அறிக்கை கொடுக்க மாஜிஸ்திரேட் மண்ணால் செய்யப்பட்ட கணேசனுடைய விக்கிரம் புனிதமானதாகாது. அது கணேசனுடையது போன்று இருப்பதனால் அது புனிதமான வஸ்து ஆகாது. மக்களால் விடப்படுகின்ற விக்கிரங்கள் வழிபாட்டிற்கு ஆகாது. ஏனெனில் அத்தகைய விக்கிரங்கள் பல இடங்களில் காணப்படுகின்றன. ஆகவே ஒரு மனிதன் அத்தகைய விடப்பட்ட விக்கிரத்துடன் மோதினால் குற்றமாது. ஆகையால் இது இந்திய குற்றவியல் சட்டத்தின் பிரிவு இருநூற்று தொன்னூற்றைந்து கீழ் குற்றமாகாது என்றார். கீழ் கோர்ட்டார் குற்றஞ்சாட்டப்பட்டவர் வேண்டுமென்றே கெட்ட எண்ணத்துடன் மத உணர்வுகளை புண்படும் வகையில் பேசியிருந்தால் சந்தேகமில்லாமல் அது பிரிவு இருநூற்று தொன்னூற்றைந்து ஆ கீழ் குற்றம் தான். ஆனால் அத்தகைய புகார் கொடுக்க வேண்டுமானால் அரசாங்கத்தின் அனுமதி தேவைப்படுகிறது. அத்தகைய தகுந்த அனுமதி இல்லாததனால் இதற்கு மேல் இவ்வழக்கில் குற்றவியல் நடத்தை விதி பிரிவு இருநூற்று மூன்று அன் கீழ் தொடர ஆதாரம் இல்லை என்ற காரணத்தால் நிராகரிக்கிறேன் என்றது. இதனால் வீரபத்ரன் செட்டியார் தனது புகாரை செஷன்ஸ் கோர்ட்டிற்கு ஜூலை ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்று அன்று எடுத்துச் செல்கிறார். ஆனால் ஜனவரி பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு அன்று நீதிபதி வழக்கை தள்ளுபடி செய்கிறார். மாஜிஸ்திரேட் சொல்லியபடியே அத்தகைய நடத்தைகள் குற்றமாகாது என்று ஒப்புக் கொள்கிறேன். குற்றஞ்சாட்டப்பட்டவர் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்து உருவ வழிபாட்டிற்கு எதிராக பிரச்சாரம் செய்து மண்ணால் செய்யப்பட்ட கடவுள் கணேசனுடைய உருவத்தை உடைத்துள்ளார்.
அந்த உருவம் குற்றஞ்சாட்டப்பட்டவருடைய சொந்த பொருளாகும், ஆகையால் அது மற்றவர்களால் புனிதமாக கருதப்படும் பொருளாகாது. அதே மாதிரி நானும் ஒரு நம்பிக்கையில்லாதவன் இம்மாதிரி நம்பிக்கையுள்ளவனை புண்படுத்த முடியும் என்று நினைக்கவில்லை. ஆகையால் அது பிரிவு இருநூற்று தொன்னூற்றைந்து ஆ கீழ் குற்றம் தான் என மெய்ப்பிக்க வேண்டிய கூறுகளுக்கு ஏற்றபடி இல்லை என்றார். இதனால் செட்டியார் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் இங்கேயும் குற்றஞ்சாட்டப்பட்டவர்களின் மீது குற்றத்தை மெய்ப்பிக்க போதிய ஆதாரங்கள் காட்டப்படவில்லை என்று சில வழக்கு உதாரணங்கள் மூலம் எடுத்து காட்டினார். ஈவெராமசாமி குற்றவாளி அல்ல என கூறப்படவில்லை. அன்றைய காமராசர் அரசு ஈவெராமசாமி விஷயத்தில் அச்சம், மடம், நாணம், பயர்ப்புடன் இருந்துள்ளது என்பது தான் உண்மை. ஈவெராமசாமி எப்படி சொந்த காசில் சிலையை வாங்கி உடைத்தாரோ அதே போல் தான் சில இடங்களில் ஈவெராமசாமியின் படங்களை சொந்த காசில் தமிழர்களை காட்டுமிராண்டி என சொன்ன காரணத்தால் மானமுள்ள தமிழர்கள் சொந்த காசில் ஈவெராமசாமியின் படத்தை வாங்கி எரித்தும் செருப்பால் அடித்தனர். ஆனால் முட்டாள் சட்டம் ஈவெராமசாமி செய்ததை தவறில்லை என சொல்லிவிட்டு பிறரை கைது செய்கிற முட்டாள்தனத்தை செய்தது. தி. க. பேர்வழிகளும் ஈவெராமசாமியை இழிவுபடுத்தி விட்டனர் என ஒப்பாரி வைக்கின்றனர். ஈவெராமசாமி நேற்று செய்தபோது இனித்தது. அதையே இன்றைக்கு திருப்பி செய்தால் கசக்கிறதா முட்டாள்களா என தானே கேட்க வேண்டி உள்ளது. அறிவுள்ளவன் தலைவனாக இருந்தால் அவனை பார்க்கிற கூட்டம் அவனைப் போலவே அறிவுள்ள வழியில் செய்கை இருக்கும். அறிவில்லாதவன் தலைவனாக இருந்தால் அப்போது அவன் என்ன மாதிரியான ஈனச் செயல்களை செய்தானோ அதனை தானே அவனை கண்ணுற்ற கூட்டம் செய்யும். அது தான் ஈவெராமசாமி விஷயத்திலும் நடந்தது. அடுத்து வக்கீல் பூவை புலிகேசி புழுகிய உச்சநீதிமன்ற தீர்ப்பை பற்றி பார்ப்போம். ஈவெராமசாமி பிள்ளையார் சிலை உடைத்த விவகாரத்தில் உச்சநீதி மன்றம் என்ன கூறியது? இந்த வழக்கில் புண்படுத்தக்கூடிய செயல் நடந்துள்ளது என்று குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது என்னவென்றால், கடவுள் கணேசனுடைய உருவத்தை உடைத்துள்ளார்கள் என்பதாகும்.
அத்தாட்சி என்பதை விட இந்துக்களுக்கு கணேசனுடைய உருவம் அல்லது அம்மாதிரி வழிபடுவதற்கு என்று ஸ்தாபிக்கப்பட்டாலும் இல்லையென்றாலும் புனிதமானது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். கீழ்கோர்ட்டின் நீதிபதிகள் நிச்சயமாக சரத்தில் உள்ள வார்த்தைகளுக்கு மிகவும் குறுகிய அர்த்தத்தை கொண்டு அதற்கேற்றபடியான விளக்கத்தை அளித்துள்ளனர். அதாவது கோவிலில் உள்ள விக்கிரங்கள் அல்லது ஊர்வலத்தில் விழாக்களில் எடுத்துச் செல்லப்படக்கூடியவைதான் இந்த விளக்கத்தில் வரும் என்பது போல பொருள் கொண்டுள்ளார்கள். அத்தகைய குறுகிய விளக்கம் அளிக்க அச்சரத்தில் அத்தகைய வரையறைகள் கொடுக்கப்படவில்லை. ஆகையால் மெத்தப்படித்த நீதிபதி அத்தகைய தவறான வேலையில் பொருட்கொண்டுள்ளார். பைபிள், குரான், குரு கிரந்த சாஹப் முதலியவற்றை எரித்தால் என்னாகும்? புனிதமான புத்தகம், பைபிள், குரான், குரு கிரந்த சாஹப் முதலியவையெல்லாம் இந்த வார்த்தைகளில் வரும். ஆக கீழ் கோர்ட்டாரின் திரிபுவாத விளக்கத்தின்படி பார்த்தால் அல்லது அவர்கள் சொன்னது சரியென்றால், அத்தகைய புனித நூல்களை அவமதிப்பு செய்தால், சேதப்படுத்தினால் அல்லது எரித்தால் இந்த சட்டப்பிரிவிலேயே வராது என்றாகும். ஆனால் எங்களுடைய கருத்தின்படி அத்தகைய குறுகிய விளக்கம் மற்றும் அந்த வார்த்தைகளுக்கு அத்தகைய விளக்கத்தை வலிய பெறுவது ஏற்படுத்தப்பட்டுள்ள எல்லா சட்டமுறைகளும் விரோதமானது ஆகும். புனிதமான எந்த வஸ்துவும் அவமதிக்கப்படக்கூடாது, சேதப்படக்கூடாது. எந்த வஸ்து எவ்வளவு அற்பமேயாகிலும் அல்லது விலையில் மிகவும் குறைவானதாக இருந்தாலும் மற்றவர் அது புனிதமானது என்று மதித்தால் இந்த சட்டப்பிரிவில் வரும். அவமதிப்பவர்களை சட்டம் கவனித்துக் கொள்ளும். ஆகையால் அந்த புனிதமானதாக மதிக்கப்படும் வஸ்து வழிபாட்டிற்குட்பட்டிருக்க வேண்டும் என்ற நிலை தேவையில்லை. ஆகையால் கீழ்கோர்ட்டார்கள் பலதரப்பட்ட மக்களின் மத உணர்வுகள், நம்பிக்கைகளை மதிக்காமல் விஷயத்தை மிகவும் சாதாரணமாக எடுத்து கொண்டு கொடுத்த புகாரை அணுகியுள்ளார்கள். இந்த பிரிவானது பலதரப்பட்ட மத நம்பிக்கையாளர்களின் மத உணர்வுகள், நம்பிக்கைகளை மதிக்க ஏற்படுத்தப்பட்டு உள்ளதாகும். ஆகவே கோர்ட்டாரே அத்தகைய நம்பிக்கைகளை ஏற்கிறார்களோ இல்லையோ, இத்தகைய விஷயங்களில் மற்றவர்களின் உணர்ச்சிகளை நம்பிக்கைகளை நிச்சயமாக மதிக்க வேண்டும். அத்தகைய விஷயங்களில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
ஈவெராமசாமி செய்தது மென்மையான வார்த்தைகளில் சொல்வதானால் அது மிகவும் மட முட்டாள்தனமானது. ஆகையால் நிச்சயம் சக கீழ் கோர்ட்டார்கள் இந்திய குற்றவியல் சட்டத்தின் பிரிவு இருநூற்று தொன்னூற்றைந்து இல் உள்ள முக்கியமான வார்த்தைகளை தவறாகத்தான் விளக்கம் கொடுத்துள்ளார்கள். இருப்பினும் ஐந்தாண்டுகள் ஆகிவிட்டபடியினால் கீழ் கோர்ட்டாருடன் மாறுபட்டாலும் வழக்கின் புகாரை விசாரிக்க வேண்டுமா என்று யோசிக்க வேண்டியுள்ளது. குற்றஞ்சாட்டப்பட்டவர்களின் நடத்தை உண்மையானால், மென்மையான வார்த்தைகளில் சொல்வதானால் அது மிகவும் மட முட்டாள்தனமானது. இருப்பினும் இவ்வழக்கு காலந்தாழ்ந்து விட்டபடியால் விசாரிக்க ஆணையிடவில்லை. இருப்பினும் மறுபடியும் அத்தகைய முட்டாள்தனமான நடத்தை சமூகத்தின் எந்த பிரிவினராவது செய்ய முற்பட்டால் நிச்சயமாக சட்டம் மற்றும் ஒழுங்குமுறை கட்டுப்படுத்த அவர்களின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு சட்டப்பிரிவுகள் பொருந்தும் என்று நாங்கள் விளக்கம் கொடுத்துள்ளோம். அதன்படியே இந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்படுகிறது. இது தான் உச்சநீதி மன்றம் கூறியது. அதாவது பொழைச்சு போய்யா என ஈவெராமசாமியை நீதிமன்றம் விட்டதே தவிர அவர் செய்தது தவறில்லை, குற்றமில்லை என கூறி தள்ளுபடி செய்யவில்லை. இது தான் உண்மை. தி. க. பேர்வழிகள் உண்மை என்கிற பெயரில் பத்திரிகை நடத்துகிறார்கள். பெயரில் தான் உண்மை இருக்கிறதே தவிர வெளியிடக்கூடிய கட்டுரைகளில் உண்மை இருப்பதில்லை. இது போலவே இன்னொரு சம்பவம். உயர்நீதி மன்ற தீர்ப்பை வெளியிட்டு உச்சநீதி மன்ற தீர்ப்பை மறைத்தே இருந்தான். இருபது மார்ச் இருபத்தொன்று நாள் விடுதலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் மதவாதத்தை கையில் எடுத்துக் கொள்ளலாமா என்கிற தலைப்பில் ஒரு செய்தி. அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றாம் ஆண்டு நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் மத உணர்வை தூண்டியதன் காரணமாக தானே நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பில் போட்டியிட்ட ராம்கப்சே என்பவரின் வெற்றி செல்லாது என ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் மும்பை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தது என மட்டும் கூறி சுய இன்பம் அடைந்திருந்தது. ஆனால் உண்மை என்ன? உச்சநீதிமன்றம் ராம்கப்சேயின் வெற்றி செல்லும் என தீர்ப்பளித்தது. வக்கீலுக்கு படித்த ஆசிரியர் கி. வீரமணிக்கு உயர்நீதிமன்ற தீர்ப்பு இறுதியானதா, உச்சநீதிமன்ற ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியதா என கூட தெரியவில்லை என்றால், இன்றைக்கு அதேபோல் வக்கீல் பூவை.
புலிகேசிக்கு ஒரு விஷயத்தை பற்றி பேசுகையில் முழுமையாக, உண்மையாக பேச வேண்டும் என்கிற அறிவில்லாமல் போய்விட்டது. என்ன செய்வது, சொந்த புத்தியில் சிந்திக்க மாட்டேன், ஈவெராமசாமி புத்தியில் தான் சிந்திப்பேன் என இன்னொருத்தன் புத்தியில் சிந்திக்க அடம் பிடிக்கிறவனுக்கு என்ன நேர்மையான அறிவு இருந்துவிடக்கூடும்.